ஸ்ரீமத் Bhagavad Gita பிரியர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். இன்றைக்கி நாம் ஸ்ரீமத் Bhagavad Gita யின் 17வது அத்தியாயத்தில், அதாவது 17வது அத்தியாயம் சிரத்தாத்திர விபாக யோகம். இதில் 4, 5, 6 ஆகிய ஸ்லோகங்களில் பகவான் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். சாத்வீகர்கள் தேவர்களை வணங்குகிறார்கள். சாத்வீக குணம் படைத்தவர்கள் தேவர்களை வணங்குவார்கள். தேவர்கள்லாம் யார் யார் வணங்குறாங்களோ அவங்களாம் சாத்வீக குணம் உள்ளதுன்னு அர்த்தம். ரஜோகுணமுடைய யட்சராசர்களையும் அரக்க இந்த ராட்சசர்களை வணங்குறாங்க இல்லையா, அவங்களாம் ரஜோகுணமுடையவர்கள். தமோகுணம் பிணங்களை, பிரேத பூதகணங்களை, சுடுகாட்டில் தவம் பண்ணுறது, இதை பண்ணுறது, இவங்கெல்லாம் தாமச குணமுடையவர்கள். பில்லி சூனியம் இதெல்லாம் வைக்கிறாங்களே அவங்கெல்லாம் தாமச குணம் படைத்தவர்கள். அதாவது சாத்வீகர்கள் தேவரை வணங்குகிறார்கள், ரஜோகுணமுடைய யட்சராசர்களையும் மற்ற தாமச ஜனங்கள் பிரேத பூதங்களையும் போற்றுகிறார்கள். இதிலிருந்தே நம்ம சாத்வீகர்களாக எப்படி மாறிக்கணும் அப்படின்ட்டு இதில் புரிஞ்சுக்கணும். அடுத்தது 5, 6 என்ன சொல்லுதுன்னா, வீம்பும் அகங்காரம் உடையவர்களாய். வீம்பு அவங்களுக்கு இதெல்லாம் சுடுகாட்டில் தான் பண்ணால் நம்மளுக்கு சக்தி கிடைக்கும் அப்படி இப்படின்னு நினச்சி எதை பார்த்தாலும் தேவையில்லாத விஷயத்துங்களும் வீம்பு படிப்பாங்க, எது உண்மையோ அதை விட்டுட்டு. அடுத்தது காமமும் பற்றுதலும் வலுத்தவர்களாய். இந்த உலக ஆசைக்காக தேவை எனக்கு ஓடி நாலு தலைமுறைக்கு பணம் சேர்த்து வைக்கணும், பெரிய அதிகாரி ஆகணும், இப்படியெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எந்த வேலை செய்தாலும் அதில் உருப்படியாக நம்ம கரெக்டாக இறைவன் அடையலாம். கூலி வேலை செய்கிறவனா இருந்தாலும் தெரு பெருக்கிறவனாக இருந்தாலும் சரி, இந்த வேலை முக்கியம் கிடையாது. நம்ம நடந்துக்கிற நடத்தை அந்த பெருக்கிறதுலையும் தூய்மை இருந்துச்சுன்னா நம்ம சாத்வீகம் தெய்வீக குணம் படைச்சவர்கள். அது மாதிரி ஒவ்வொரு நம்ம செய்கிற வேலை எதுவும் முக்கியம் கிடையாது. அது சிறப்பாக செய்கிறோமா, தியாகத்தோடு செய்கிறோமா, சுயநலத்துக்காக இருக்கக்கூடாது. அப்படின்னா இருந்தால் அதிலேயே நம்ம முக்தி அடையலாம். சும்மா முதலமைச்சராக இருந்தான்றது இல்லை, ஐயராக இருந்தான்றது இல்லை, கோயிலில் பூஜை மணி ஆட்டினாதான்றது கிடையாது. எந்த வேலை செஞ்சாலும் சரி, பாத்ரூம் டாய்லெட் க்ளீன் பண்ணால் கூட சரி, அதிலையும் சிறப்பாக நம்ம செஞ்சுக்கணும். கடமையை கரெக்டாக செஞ்சோம்னா கடவுளோட அருள் கிடைக்கும், முக்தி அடையலாம். அதால் எது அதுதான் என்ன சொல்கிறேன்னாக்கா, காமமும் பற்றுதலும் வலுத்தவர்களாய். எல்லாத்தையும் விட்டுட்டு பேராசை பெரிய பெரியதுவாக ஆடம்பரமாக இருக்குன்னு நினைக்கிறதுலாம் தேவையில்லாத விஷயங்கள். எந்த அறிவில்கள் உடலில் இந்திரியங்களையும் உள்ளத்திலுரையும் என்னையும் துன்புறுத்தி சாஸ்திரத்துக்கு ஒவ்வாத கொடுந்தவம் புரிகிறார்களோ அவர்களை அசுர வழியில் துணிந்தவர்கள் என்று அறிக. அதாவது இந்திரியங்கள் என்னக்கா, நம்ம சாப்பிடாம பட்டினி கிடந்து காற்றே சுவாசம் பண்ணிக்கணும் தவம் பண்ணுறோம், அது தேவையில்லாமல் கஷ்டப்ப இந்திரியத்தையும் துன்புறுத்துகிற உள்ளத்தில் இருக்கிற எண்ணையும் பகவான்னா என்னென்னா பகவானையும் துன்புறுத்துகிறோம் நம்ம. அது சாஸ்திரத்துக்கு ஒவ்வாத ஒத்து போகாத ஒரு தவம்ன்றார். அப்படிப்பட்ட அசுர வழியில் துணிந்தவர்கள். ராவணேஸ்வரன் என்ன பண்ணான், தலையே அறுத்து யாகத்தில் போட்டான். அதால் தான் அவனுக்கு வரம் கொடுத்தாங்களே ஒழிய அந்த வரத்தினால் அவன் என்ன பலன் அடைஞ்சான்? அதாவது அதே மாதிரி கஷ்டப்பட்டு தான் அவன் போய் முக்திக்கு போகிறான். கஷ்டப்பட்டு தான் போகணும். எந்த ஆயுதத்தை எடுக்கிறோமோ அந்த ஆயுதத்தால் தான் நமக்கு வந்து அது மாதிரி. அதால் நம்ம சாத்வீக நிலையில் போகணுன்றது நல்லது. ஓம் சக்தி ஓம் ஓம் தத் சத் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்.